அரசியல் இல்லாதனாலதான் ஒவ்வொரு இடத்துலயுமே வெள்ளாள அடி வாங்கிட்டு இருக்கான். நான் உண்டு, தன் பொழப்புண்டு, தன் இடம் உண்டு, தன் பொருளாதாரம் உண்டு அப்படின்னு ஒவ்வொரு வெள்ளாளனும் தனித்து போக போகத்தான் நீ அடி வாங்கிட்டு இருக்க ஒவ்வொரு இடத்துலயும். இன்னைக்கு நீ அடி வாங்கலைனாலும் நாளைக்கு உன்னை அடிப்பான். அடிக்கும் போது திருப்பி கேட்கறதுக்கு ஒரு உன்னதமான தலைவர் வேணும்.
உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் சேர்வைக்காரன்பட்டி என்னும் கிராமத்தில் வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மீது மாற்று சமூகத்தைச் சார்ந்த ஒரு சில இளைஞர்கள் கஞ்சா போதையில் மதுவெறியில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலை கண்டித்து சேர்வைக்காரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள், வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் அங்குள்ள காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்துள்ளனர். உடனடியாக கயவர்களை, கஞ்சா போதைக்கு அடிமையான அந்த மாற்று சமூகத்தை சார்ந்த கயவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் காவல்துறையிடம் அவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த தகவல் அறிந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஆணைக்கிணங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் கரூர் மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை உடனே காவல் நிலையத்திற்கு சென்று இந்த வழக்கு சம்பந்தமான செய்திகளை விசாரிக்கவும் அங்குள்ள நமது சமூக மக்களுக்கு ஆதரவாக கல களங்காண வேண்டும் என்றும் தெரிவித்தார். உடனடியாக கரூர் மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழக அண்ணா சரவணன் தலைமையிலான குழு அங்கு சென்று நமது மக்களுக்கு ஆதரவாக இருப்பதாக நமது மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துவிட்டு வந்துள்ளனர். தமிழகத்தில் வெள்ளாளர் சமூகத்திற்கு எங்கு எந்த பிரச்சனை என்றாலும் உடனடியாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அண்ணா சரவணன் அல்லது அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் பந்தல்ராஜா அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த பிரச்சனையில் தயவு தாட்சணையின்றி காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று கஞ்சா போதையில் என்ன செய்வதென்றே தெரியாது அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திய கயவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் காவல்துறையிடம் கோரிக்கை வைத்துள்ளார். இது நடக்காத பட்சத்தில் கரூர் மாவட்டத்தில் மாவட்டமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பொம்பளை பிள்ளைகளை அடிச்சுட்டாங்க.
அதுல போடு.